பாவத்தை போக்கும் புண்ணிய நதியில குளிக்க போறோம்னு நினைச்சிட்டு அங்க போய் பாவத்தை சேர்த்துடுறாங்க. அதான் உண்மை. பஞ்சபூதத்துல நீர் ஒண்ணு. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ன சொல்லக்கூடியதுல பஞ்சபூதத்துல நீர் ஒண்ணு. அங்க போய் இவங்க என்ன பண்றாங்க, இப்ப போய் திருநள்ளாறுல பாருங்க, ஒரு டன்னு ட்ரெஸ் எடுக்கலாம் நீங்க குளத்துல. கோடியக்கரையில போய் பாருங்க, ஒரு லாரி துணி எடுக்கலாம். ராமேஸ்வரத்துல போய் பாருங்க, துணியை விடுவாங்க. இவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி, மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, ஒருத்தன் சின்ன வயசுல தாயும் தந்தையும் இறந்துடுறான் ஆக்சிடென்ட்ல. அவனை தூக்கி போய் ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்துட்றாங்க, ஒரு குருகுலத்துல சேர்த்துட்றாங்க. அவனுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, புரியுதுங்களா? அவன் தீபாவளி பொங்கல் வரும்போது நீங்கள் போய் ஒரு துணி வாங்கி கொடுங்க, அது புண்ணியத்தை தரும். நீ போட்டிருக்க ட்ரெஸ் அவுத்து கங்கையில் போட்ட பாவத்தை தான் தரும். யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா முதல்ல அதுக்கு விளக்கத்தை சொல்ல சொல்லுங்க. எதை துச்சமாக நினைக்கிறாயோ, எதை உதாசீனப்படுத்துகிறாயோ, ஒரு நாள் அது பின்னாடி போய் நீ நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு நாள் நீ அது பின்னாடி போய் நிற்க வேணுன்றதுக்காக தான் பிரபஞ்சம் உன்னை அதை தூக்கி போட சொல்லுது.
தூக்கி போட சொல்லுது.
புரியுதுங்களா? நீ தூக்கி போட்டதுனால போய் நிற்கிறியா, இல்லை போய் நிற்கணுன்றதுக்காக தூக்கி போட போறியா? இதை புரிஞ்சுக்கிட்டாலே ஒருத்தவங்க ஞானம் வந்துடும்.
டிவைன் வுட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நிறைய நிறைய நல்ல தகவல்களை நம்மளுடைய சேனல்ல நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்றைக்கும் ஒரு பயனுள்ள தகவல் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே புண்ணிய நதிகள்ல நீராடுறத வழக்கமா வச்சிருக்கோம். இல்ல முக்கடல் சம் சங்கமிக்கக்கூடிய இடத்துல நீராடுறது புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி நதிகள்லயோ இல்ல முக்கடல் சம் சங்கமிக்கக்கூடிய இடத்துல நம்ம நீராடும் போதோ பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்ன, என்னெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கறது குறித்து தான் இந்த நிகழ்ச்சியின் மூலமா நம்ம கிட்ட தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக இணைந்திருக்காங்க அஸ்ட்ராலஜர் மற்றும் வாஸ்து நிபுணர் Sampath Subramani அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மேடம்.
சார், எப்பவுமே நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. புண்ணிய நதிகள்ல நீராடாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். இல்ல என்னால போக முடியல, காசி போக முடியல, இல்ல காவேரியில கூட நீராட முடியலன்னு நினைக்கிறவங்க போயிட்டு கடல்ல குளிச்சுட்டு வந்துடுறாங்க. அப்படின்னும் போது எல்லாமே வந்து நம்ம பாவங்களை போக்குறதுக்கான ஒரு இடம் தான். அப்படின்னும் போது இந்த இடத்தை நம்ம எப்படி வந்து பயன்படுத்தினா நம்ம பாவங்கள் தீரும், எப்படியெல்லாம் பயன்படுத்தவே கூடாதுங்கிறதையும் சேர்த்து சொல்லுங்க.
உண்மையிலே இப்போது புண்ணிய நதியில் நீராடினா, இப்போது முதல்ல ஒரு விஷயத்த நம்ம எப்பவுமே ப்ராக்டிக்கலாக வந்து அப்ளை பண்ணணும்.
அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் ஒருவருக்கு துரோகம் இழைத்து விட்டோ, இல்லை வாங்கிய கடனை கொடுக்காம ஏமாற்றி விட்டோ, இல்லை பிறர் குடும்பத்தில் நம்மளால் ஒரு பிரச்சனை வந்து விட்டோ, நீ போய் முக்கடல் சங்கமிக்கிற இடத்துல குளித்தாலும் சரி, கும்பமேளாவில் குளித்தாலும் சரி, மகாமக குளத்தில் குளித்தாலும் சரி, அதற்குண்டான தண்டனையை நீ அனுபவித்தே தீர வேண்டும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி நீ செய்த பாவத்தெல்லாம் ஒரு நீராடத்தலத்தில் போய் நீ குளிச்சுட்டா சரியாக போயிடும்னா, நம்ம எல்லாருமே பாவம் செஞ்சுன்னு இருக்கலாம். அது பெரிய விஷயமே இல்லை. செய்யலாம், போகலாம், மறுபடியும் குளிச்சிடலாம், மறுபடியும் புதுசாக ஒரு பாவத்தை செய்யலாம். அப்படி இறைவன் படைக்கலை. அது தாத்பரியம் வேற. முதல்ல பாவத்தை போக்கும் புண்ணிய நதியில குளிக்க போறோம்னு நினைச்சிட்டு அங்க போய் பாவத்தை சேர்த்துடுறாங்க. அதான் உண்மை. பஞ்சபூதத்துல நீர் ஒன்று, நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ன சொல்லக்கூடியதுல பஞ்சபூதத்துல நீர் ஒன்று. அங்க போய் இவங்க என்ன பண்றாங்க, இப்ப போய் திருநள்ளாறுல பாருங்க, ஒரு டன்னு ட்ரெஸ் எடுக்கலாம் நீங்க குளத்துல. கோடியக்கரையில போய் பாருங்க, ஒரு லாரி துணி எடுக்கலாம். ராமேஸ்வரத்துல போய் பாருங்க, துணியை விடுவாங்க. இவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி, மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, துணியை விட்டா இவங்க கர்மா போயிடுச்சு, பாவம் போயிடுச்சு நினைக்கிறாங்க. துணியை விட்டதுனால தான் அங்கே பிரச்சனை அங்கிருந்து தான் தொடங்குகிறது. இவங்க எங்கே முடியுதுன்னு நினைக்கிறாங்களோ அங்கே தான் தொடங்குது. எப்பொழுது ஒரு நதியை நீ அசுத்தம் செய்கிறாயோ அங்கதான் உனக்கு ஸ்டார்ட் ஆகுது பேட் டைம், அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, முடியுதுன்னு நினைக்கிறாங்க. முதல்ல அதுவே தவறு. அங்கே போய் ஷாம்பு போட்டு குளிக்கிறது, சோப்பு போட்டு குளிக்கிறது, அங்கே போய் நீராட தான் சொல்லியிருக்காங்க, குளிக்க சொல்லலை. நீராடுறதுனா என்ன, போனோமா நீராடிட்டு ஒரு மூணு செகண்டு, ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு இருபது நிமிஷம் இல்லை ஒரு பத்து செகண்டு டக்குன்னு போனோமா, சூரிய நமஸ்காரம் செஞ்சோமா, நீராடினோமா, வந்தோமான்னு இருக்கணும். சார் மூணு செகண்டில் எப்படி சார் நீராட முடியும் அப்படின்னு கேட்பாங்க. நீ ஒரு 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 முக்கு முக்கு எழுத என்ன எத்தனை செகண்ட்ஸ் ஆகும்?
முங்கு.
உண்மை
ம்.
அது பேர் தான் நீராடுவது. குளிக்கிறதுக்கு போல அங்கே போய் தேய்ச்சி குளிச்சுக்கின்னு ஷாம்பு போட்டுக்கின்னு அரட்டை அடிச்சுக்கின்னு ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போடுறது, அந்த மாரிலாம் நீங்கள் நினச்சி போய் ஒரு புண்ணிய நதியில் நீராடணும்னு நினச்சிங்கன்னா போகாதீங்க. அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். நீராடுவது வேறு, குளிப்பது வேறு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. குளிக்க போறீங்களா நீராட போறீங்களா? முதல்ல ஒரு முடிவுக்கு வாங்க. நீராடுவது என்று சொல்கின்ற பெயரில் நீங்கள் குளிக்க போகக்கூடாது. அங்கே போய் வந்து கெமிக்கல் பொருள், ஷாம்புலாம் பக்கா கெமிக்கல், அதை போய் போட்டு குளிச்சா அந்த தண்ணியில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு நீங்கள் ஆபத்தை விளைவிக்கக்கூடாது. துணியை மெயினாக போடக்கூடாது. எப்பெல்லாம் இந்த இயற்கைக்கு நீங்கள் மாசு, இந்த இயற்கையை நீங்கள் அசுத்தம் செய்கிறீங்களோ அந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு புண்ணியம் சேராது, பாவம் சேரும்.
எதுக்கு இவ்வளோ பேர் கவர்மெண்ட் இயங்குது? யாருமே தனி மனிதன் ஒழுக்கம் இருந்தால் நம்மளும் யூஎஸ்ஏ யூகே மாரி ஆயிடலாமே. நம்ம தனி மனித ஒழுக்கம் வேணும் தானே எல்லா மகான்களும் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஆன்மீகமே தனி மனித ஒழுக்கம் தானே. அதனால நீங்க புண்ணிய நதியில நீராடுறன்ட்டு பெயரில் அங்க போய் நீங்க செய்யக்கூடிய சில செயல்கள் உங்களுக்கு புண்ணியத்தை தருகிறதா என்ற அடிப்படையில பார்க்கும்போது புண்ணியத்தை தருதோ இல்லையோ, ஆனா பாவத்தை தந்துடும். அதை ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அங்க போய் இன்னர் சுத்திக்கு கடாசுறது, இன்னர் வியர்லாம் அவுத்து போடுறது, என்ன அது? தண்ணி கங்காதேவின்னு சொல்றோம், அதில் போய் நீங்க இப்படி பண்ணலாமா? பண்ணக்கூடாது.
ஆனா பெரும்பாலான இடங்கள்ல வந்து இத சொல்லியே இல்ல அனுப்புறாங்க. நீங்க வந்து இந்த விஷயங்களை செய்திருங்க, இந்த பரிகாரங்களை செய்திருங்க, வரும்போது நதியில துணியை விட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க.
ஒருத்தன் சின்ன வயசுல தாயும் தந்தையும் இழந்துடுறான் ஆக்சிடென்ட்ல. அவனை தூக்கி போய் ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்துட்றாங்க, ஒரு குருகுலத்தில் சேர்த்துட்றாங்க. அவனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க, புரியுதுங்களா? அவன் தீபாவளி பொங்கல் வரும்போது நீங்கள் போய் ஒரு துணியை வாங்கி கொடுங்க, அது புண்ணியத்தை தரும். நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸை அவுத்து கங்கையில் போட்ட பாவத்தை தான் தரும். யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா முதல்ல அதுக்கு விளக்கத்தை சொல்ல சொல்லுங்க. இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் அப்படியே நம்பணும்னு அவசியம் கிடையாது. ஏன் நம்பணும்? சற்று ஒரு கோணத்தில் மாற்றி பார்க்குறேன். ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியாக மனிதர்களுடைய பிரச்சனை எங்கேருந்து தொடங்குகிறது, எங்கே முடிகிறதுன்னு சற்று என்னுடைய ஞானத்தில் சில விஷயங்களை நான் மாற்றி அதை பார்ப்பதால் எனக்கு ஒரு சில ரிசல்ட் கிடையாது. அதை நான் இங்கே தெரிவிக்கிறேன். அதான் உண்மை இல்லைங்களா? புண்ணிய நதின்ட்டு போவான், நல்லா குளிப்பான், குளிக்கிற அந்த குளத்து உள்ளே யூரின் அடிப்பான். இதெல்லாம் ப்ராக்டிக்கலான உண்மைகள். இதெல்லாம் இல்லைன்னு யாரும் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை சார் நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் சொல்ல சொல்லுங்க. எல்லாரையும் சொல்லலை, ஆனால் இப்படி பண்ற ஒரு இருபது சதவீத மக்கள் இருக்காங்க. அந்த தண்ணியில் ஒருத்தர் இன்னொருத்தன் வந்து குளிப்பான், அவனுக்கு வந்து அலர்ஜி ப்ராப்ளம், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் வரும். நாம் செய்யக்கூடிய தவறு ஏதோ ஒரு இடத்தில் நமக்கே தெரியாத ஒருத்தன் பாதிக்கப்படுவான்.
அது இன்னும் கொஞ்சம் பாவத்தை சேர்க்கும்.
அதுதான் பாவத்தை சேர்க்கும், வேற எது சேர்க்கும்? நீங்க செஞ்சுட்டு வந்துடுவீங்க, உங்க தவறால எவன் பாதிக்கப்பட்டான்னு உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. ஆனா நீங்க கர இறைவன் கிட்ட கேட்குற கேள்வி, நான் யாருக்குமே எதுவுமே செய்யலையே. யோ நீ செஞ்சுட்ட, அது உனக்கு தெரியாதியா? உன்னால எவனோ ஒரு மூலையில பாதிக்கப்பட்டு இருப்பான், அது உனக்கு தெரியாது. இப்போ சமீபத்துல டிராகன் ஒரு படம் வந்தது, எத்தனை பேர் பார்த்தாங்க தெரியல. அவன் பண்ண தவறு உண்மையிலே பரீட்சை எழுதி பாஸ் ஆன ஒருத்தனுடைய வாழ்க்கையை பாதிச்சிருச்சு. அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். நீங்க நிச்சயமா அந்த அவசியம் அந்த படத்தை பார்க்கணும். அவனா பண்ணுவான், நாற்பத்தெட்டு அரியர் வச்சிருவான், கிளியர் பண்ண முடியாது அவனால. நான் எந்த ஒரு படத்தை பார்த்தாலும் வாஸ்துவா பார்ப்பேன். என் கூட உட்காந்து சொல்லிட்டாங்க, அடுத்த டைம் உங்க கூட நான் படத்துக்கு வரமாட்டேன், ஏன் இப்படி இருக்கீங்க, கொஞ்சமாச்சு வெளியே வாங்க. இல்லை நம்மளால வெளியே வர முடியாது, நம்ம அதுலேயே ஊறிட்டோம், சாம்பாரோட மாதிரி உள்ளே தான் இருப்போம்.
அவனுக்கு கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அவன் நிறைய விஷயத்த பேசுகிறான். அந்த படத்தை பார்த்துட்டு நான் படம் பார்க்க போகிறதே கண்டென்ட்டுக்காக தான், அதில் என்ன விஷயம் இருக்கும் அப்படின்னு தான் பார்ப்பேன். அப்போது அந்த ஹீரோ வந்து நாற்பத்தெட்டு அரியர் வச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு இல்லீகல் கான்டென்ட் கான்டாக்ட் மூலயமா அவர் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவர் சர்டிஃபிகேட் என்ன பண்ணுறாரு, அரியரை முடிச்ச மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறாரு. அதை நான் இன்னைக்கு நடக்கக்கூடிய உண்மையான சம்பவத்தை ஒரு படமாக எடுத்திருக்காங்க. அப்போது எக்ஸாம் பேப்பர் மாற்றி வச்சு மார்க் போட்டு இவனை பாஸ் பண்ண வைக்கிறாங்க. உண்மையில நல்லா எழுதணும் எக்ஸாம் எழுதின பையனை ஃபெயிலுன்னு போட்டு நல்லா எழுதினோடைய பேப்பரை வந்து இவன் பேப்பரில் மாற்றி வச்சு பாஸ் வந்துருச்சு. ஒரு நாள் அந்த ஃபெயிலான பையன் சூசைட் பண்ண பண்ணிக்கிறான், கையை அறுத்துக்கிறான், சூசைட் அட்டன் பண்ணுறான். அப்போ போய் பார்க்குறாங்க, இது ஒரு கதை. இது அந்த கதையில் பார்க்கும்போது தான் தெரியுது, உண்மையிலே இவன் பாஸ் ஆனதுக்கு காரணம் அந்த பையன், அவன் ஃபெயிலுன்னு வந்ததுக்கு காரணம் இந்த பையன். இவனுக்கு கம்பெனியில் வேலை கிடைச்சி நல்லா போயிட்டான், இவன் வந்து சூசைட் அட்டன் பண்ணிக்கிறான். அதாவது நாம் செய்யவே நாம் செய்யக்கூடிய தவறுகள் நமக்கே தெரியாம ஏதோ ஒரு மூலையில ஒருத்தன் பாதிக்கப்பட்டுட்டு இருப்பான். ஆனா அது நம்மளுக்கு தெரியாது, அதுதான் உண்மை. நீ போய் குளத்துல ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வந்துடுவ, அந்த நுரையில இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் அளவுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் ஒருத்தனை பாதிக்கும். அது உனக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. அந்த குளத்துல வந்து புண்ணிய நதின்ட்டு அங்கே போய் யூரின் போவான், அந்த தண்ணி மாசுபடும். அங்கே போய் துணியை தூக்கி போடுவான், தண்ணி மாசுபடும். அந்த மாசு மாசடைந்த தண்ணி சரி பாக்டீரியாஸை உருவாக்கி அங்கே மற்ற குளிக்கிறவங்கள அது பாதிக்கும். புண்ணிய நதியை அசுத்த நதியை மாற்றிட்டு எனக்கு வந்து புண்ணிய பலன் எப்படி கேட்க முடியும்? அதனால் எல்லாரையும் சொல்ல வரல, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் இப்படி இருக்காங்கன்னு தான் சொல்கிறேன். அங்கே போய் செருப்பை வந்து குளத்துல அலசுறது, செருப்பை நான் மட்டம் தட்டி பேசுகிறேன். நாம் எந்தெந்த இடத்தில் எதை எதை செய்ய வேண்டும் என்று ஒரு நியம நிஷ்டைகள் இருக்குது. ப்ராக்டிக்கலாக நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு சில விஷயத்தை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும் பட்சத்தில் துணியை தயவு செஞ்சு போடாது. ஒரு நாள் அந்த துணி வாங்க கூட காசு இல்லாத போயிடுவீங்க. அதையும் சொல்லிட்டேன், நான் சாபம்லாம் விடலை, ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். நீ எதை துச்சமாக நினைக்கிறாயோ, எதை உதாசீனப்படுத்துகிறாயோ, ஒரு நாள் அது பின்னாடி போய் நீ நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு நாள் நீ அது பின்னாடி போய் நிற்க வேணுன்றதுக்காக தான் பிரபஞ்சம் உன்னை அதை தூக்கி போட சொல்லுது.
தூக்கி போட சொல்றது.
புரியுதுங்களா? நீ தூக்கி போட்டதுனால போய் நிற்கிறியா, இல்லை போய் நிற்கணுன்றதுக்காக தூக்கி போட போறியா? இதை புரிஞ்சுக்கிட்டாலே ஒருத்தனுக்கு ஞானம் வந்துடும். அதனால தயவு செய்து நாலே விஷயத்த சொல்கிறேன். துணியை போடாதீங்க, ஷாம்பு போட்டு குளிக்காதீங்க, புண்ணிய நதியில் போய் வந்து இன்னர் வியரை தூக்கி அடிக்காதீங்க, அங்கே போய் இன்னர் வியரை அலசி நல்லா பிழிஞ்சு காய காய வச்சு எடுத்து வந்து போடாதீங்க. சரிங்களா? போங்க, நீராடுங்க, குளிக்காதீங்க. குளிக்கிறது வேற, நீராடுறது வேற. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். அதேமாதிரி புண்ணிய நதியில் நீராடும் பொழுது எடுத்த உடனே தண்ணியில் இறங்கக்கூடாது. கங்காதேவியை வணங்கி தொட்டு தலையில் தண்ணியை தெளிச்சிட்டு இறங்க போகிறேன்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இறங்கணும்.
தண்ணி தெளிச்சிட்டு
இதுதான் முறை. ஓடி போய் அப்படியே ஸ்விம்மிங் பூலில் குதிக்கிற மாதிரி குதிக்கக்கூடாது, சரிங்களா?
அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், சூரிய நமஸ்காரம் நிச்சயமாக பண்ணணும்.
பண்ணிட்டு அதுக்கப்புறம் முங்கு தான், ஒரு மூணு முங்கு முங்கி எந்திரிச்சா போதும், அதுதான் நீராடல்.
அது பேர் தான் நீராடுதல். நீங்க குளிக்க போறீங்களா நீராட போறீங்களா பார்ப்போம்.
ஆமா, நிச்சயமா. ஏன்னா நிறைய பேர் நம்ம வந்து சொல்றதை கேக்குறோம்.
திருச்செந்தூர்ல போய் பாருங்களேன், அரை மணி நேரம் குளிப்பான் நம்பாலு.
ஆமா.
அது குளிக்கிறதுக்கு போறியா நீராடு? நீ பாரு, குளிக்கிறத தப்புன்னு சொல்ல, ஆனா நீ திருச்செந்தூர்ல போய் கடல்ல நீராடணும்னு ஒரு மனநிலை நீ வச்சுக்காத.
ம்.
நீ குளிச்சுட்டு இருக்க,
ம்.
நான் குளிச்சது தப்புன்னு சொல்ல, ஆனா நீராடி இருக்க அப்படின்னு மனநிலையை நீ ஏற்படுத்திக்காத. நீராடுதல் வேறு, குளிப்பது.
குளிப்பது வேறு. நிச்சயமா ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
<laughs> ஆமா சொல்லலாம்,
யார் வேணா என்ன வேணா சொல்லலாம், துணியை விட்டு வான்னு கூட சொல்லலாம். ஆனா ஏன் அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டோம்னா அதற்கான விளக்கம்
கேட்கணுங்க. ஏன் நகையை விட்டு வர சொன்னா விட்டு வருவாங்களா? இறந்து போயிட்டாங்க ஒரு வீட்டில், கவரிங் நகை கம்முன்னு இருப்பான். இதே கோல்டு இருந்ததுன்னு வச்சுக்கா, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுப்பான். முதல்ல ஏமா அவங்களுக்கு சண்டை வரும். நான் இது வந்து ஒரு மோசமான உலகம், இதை பற்றி புரிஞ்சுக்க நிறைய ஞானம் வேணும். சொல்கிறேன், கேட்டுக்கிறதும் கேட்கறதும் மக்களுடைய விருப்பம். கேட்குறவங்க ஜெயிப்பாங்க, அதுக்கு நான் உறுதி.
கேரண்டி.
<laughs>
நிச்சயமா புனித நதிகள்ல நீராடும் போது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை நம்ம நேயர்களுக்காகவே அழகா உருவாக்கி கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.